ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு வந்து கிரேவி ஸ்டைலில் வந்து ஒரு குடல் வறுவல் பார்க்க போகிறோம். இது செமி கிரேவியாகவும் இருக்கும், வறுவலாகவும் இருக்கும். தேவையான பொருட்கள்: குடல் வந்து ஏற்கனவே சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள், லைட்டாக உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அரை வேக்காடு தான் இப்போ வந்து குடல் நமக்கு. ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள், எல்லாமே டேபிள் ஸ்பூன். மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு மீடியம். இப்போ நம்ம இதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கெல்லாம் இந்த மாதிரி டிஷ்லாம் செய்கிறப்ப கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் இருந்தால் நல்லா கலக்கிக்கலாம். ஒவ்வொரு வாட்டியும் கலந்து விட்றப்ப நமக்கு வந்து ஈவனாக இருக்கும். ஐட்டத்துக்கெலாம் கரம் மசாலா தூள் கொஞ்சம் வந்து கூடுதலாக போட வேண்டியிருக்கும். அப்போ தான் நமக்கு வந்து வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து வந்து இதில் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கல அப்படியே நம்ம வந்து வச்சுருக்கோம். கொஞ்ச நேரம் இதாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து கொஞ்சம் வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம மூடி போட்டு விசில் போட்டுடலாம்.
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே மேலே மிதந்து வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. எதுவுமே அடியெலாம். இப்போ அதனால் கொஞ்சோண்டு உப்பு இப்போ சேர்த்தாச்சு. ஏன்னா கடைசியாக போடுறப்ப எப்பயுமே கல் உப்பு போடக்கூடாது, நம்ம தூள் உப்பு தான் போடணும். அப்போ தான் அது பட்டுன்னு கரையும், நமக்கு டேஸ்ட்டு சரியாக பார்க்கலாம் எந்த அளவுக்கு பாருங்கள்.